அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக கோச்சார பலன்களை வைத்து மிக முக்கியமான கணிப்புகளை நம்ம ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்க போறோம். இன் ஜென்ரல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நீங்க கமெண்ட் பண்றீங்களோ, உங்களுடைய கருத்துக்கள் சொல்றீங்களோ, அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ கமெண்ட் பண்ணீங்கிற பட்சத்துல எங்க உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு குரோத்து கிடைக்கும். Because I am putting in a lot of efforts. நான் ஒரு சேனல்ல மட்டும் பேச உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 8-9 பிரீமியரான சேனல், டிவி சேனல் மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டினியூஸாக I am giving my inputs. நிறைய பேருக்கு அது உபயோகமாக இருக்கணும் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் உங்களுடைய பங்குக்கு நான் கேட்குறது ஒரு கமெண்ட், ஒரு லைக், இல்லைன்னா உங்களுக்கு ஏன்னா எண்ணம் என்ன இருக்கோ, கருத்து என்ன இருக்கோ அதை எழுதலாம், தப்பு இல்லை. முடியலங்கிற பட்சத்தில் பரவாயில்ல, பட் ஸ்டில் இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடிவு காலம். குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம், பிரச்சனை, கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள், பல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், அவசியம் இல்லாத கருத்து பிரச்சனை, நம்முடைய பேச்சை முடக்கிற மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி ஃபேமிலியில கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்காது. அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், எழுத்து, ஓவியம், எல்லா விதமான விஷயங்களையும் 100% சக்சஸ் கொடுக்கும். ஆனா என்னன்னா, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மாதவிடாய் கோளாறு இந்த மாசத்துல இருந்து 1.5 மாசத்துக்கு இருக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் அது மட்டும் மெயினா பிரச்சனை கொடுக்கும். வயிறு, அதாவது வயிற்றுக்கு மேல நெஞ்சுக்கு கீழே எரியும், அல்சர், இதுதான் மெயினான பிரச்சனையா நான் பார்க்குறேன். இதுதான் உங்களுக்கான பேசிக் பலனே தவிர வேற நெகட்டிவான பலன்களே கிடையாது. ஏகப்பட்ட நல்லது. லாஸ்ட் 2.5 மாசத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாம் இந்த மாசம் ஓஞ்சிரும். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 75, பொருளாதாரம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றது. இந்த மாசம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். சந்தோஷத்தை மட்டும் அள்ளி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த மங்களாணி பவந்தோன்னு வந்தது. தாஸ். நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.